வணக்கம். எந்த ஒரு லக்னமும் ஏன் வலுப்பெற்று பலப்பெற்று தீதுபடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோன்னா, ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ நல்ல யோகங்கள் கூட இருக்கலாம். ஆனால் அதற்கான தசாபுத்திகளும் நடைமுறைக்கு வரலாம். இருந்தாலும் அந்த யோக பலன்களை 100% அனுபவிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த லக்னம் வலுப்பெற்றிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி இல்லைன்னா அது ஒரு இரண்டாம் தர யோக ஜாதகமாகவே கருதப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது போக இந்த லக்னம் வலுப்பெற்றவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கும் திறன் படைத்தவர்களாக இருப்பார்கள். விழுந்தா கூட எழுந்து ஓடுறதுக்கான உத்வேகமும் அந்த மோட்டிவேட்டிங் செல்ஃப் மோட்டிவேட்டட் தன்மையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். லக்னம் வலுப்பெற்ற ஒருத்தன் வந்து தன்னுடைய பிறப்பிலேயே ஒரு யோகசாலின்னே சொல்லலாம். அவனுக்கான அடிப்படை தேவைகள் எல்லாமே அவனுக்கு கிடைச்சிருக்கும். நல்ல குடும்பம், நல்ல கல்வி, சரியான பருவ வயதுகளில் கிடைக்க வேண்டியது அனைத்தும் கிடைக்கும். லைக் கல்யாணம், குழந்தைங்க, அந்த மாதிரி எல்லா பிராப்தமும் சரியான வயதுகளில் கிடைக்கும். அடுத்து அவன் வந்து நிலைத்த ஆயுள், நீடித்த ஆயுள் உடையவனாகவும் செயல்திறன் மிக்கவனாகவும் இருப்பாங்க. அது போக அவங்களுக்கான புகழ், முன்னேற்றம், இந்த மாதிரியான எல்லா நல்ல விஷயங்களும் ரொம்ப எஃபர்ட் இல்லாமல் ஈஸியாக கிடைக்க பெறுவாங்க. அது போக லக்னத்தை வச்சு எதெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருவருடைய குணத்தை பற்றி சொல்லலாம். அவங்க வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவாங்க, எவ்வளோ சீக்கிரம் முன்னேறுவாங்க, எவ்வளோ ஈஸியாக முன்னேறுவாங்க அப்படின்றது சொல்லலாம். அவங்களுடைய இயல்பு, நடை, உடை, பாவனை, அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய போராட்டங்கள், வலிமை, அவங்களுடைய ஆரோக்கியம், முக்கியமாக சந்திக்கும் நபர்கள், அவங்க என்ன கலரில் இருப்பாங்க, என்ன உயரத்தில் இருப்பாங்க, அவங்க முடி அடர்த்தியாக இருக்குமா, கண் பார்வை நல்லா இருக்குமா, முகம் அழகாக இருக்குமா, வடிவாக இருப்பாங்களா, அவங்களுடைய தோற்றம், வடிவம், அவங்களுடைய மூளையின் செயல்திறன், கேரக்டர், அவங்களுடைய ஆன்மா, இரக்க சுபாவம் உள்ளவங்களாக இருப்பாங்களா, நல்லவங்களாக இருப்பாங்களா அப்படின்றது மாதிரியான நிறைய முக்கியமான விஷயங்களை லக்னத்திலிருந்தே லக்னத்தினுடைய அமைவு, அது பெற்றிருக்கக்கூடிய வலு, இல்லை தீதுபட்டிருக்கின்றதா, பங்கப்பட்டிருக்கின்றதா, அதை வச்சு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். அது போக ஒரு ராசி கட்டத்தில் எந்த பாவகத்தை எடுத்து பலன் சொல்லணுன்னாலும், எந்த யோகத்தை எடுத்து பலன் சொல்லணும் அப்படின்னாலும் லக்னத்தினுடைய அமைவு, அது பெற்றிருக்கக்கூடிய பலம் பலவீனங்களை அனலைஸ் பண்ணி மட்டும்தான் வந்து முழுமையான பலன்களை நம்ம சொல்ல முடியும். ஸோ லக்னம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். அது தீதுபடாமலும் இருக்கணும், அதே சமயம் வலுப்பெற்றும் இருக்கணுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் லக்னத்துக்கு முன்னையும் பின்னையும் சுப கிரகங்கள் அடைக்கப்பெற்று இருக்கிறதும் ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதாவது லக்னம் தனித்து விடப்படாமல் முன்னும் பின்னும் சுபர்கள் வந்து இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். வணக்கம்.